வணக்கம். திருப்பூர் புத்தக திருவிழாவில் வந்து இயல்வாகை அப்படிங்கிற பேரில் வந்து அரங்கமைச்சிருக்கோம். ஸோ இயல்வாகை அரங்கில் என்ன தனித்துவம்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க வந்து சூழலியல் சார்ந்த புத்தகங்கள், அப்புறம் விவசாயம் சார்ந்த புத்தகங்கள். விவசாயத்தில் முக்கியமாக இயற்கை விவசாயத்தை வலியுறுத்தக்கூடிய நம்மாழ்வார் எழுதின, மசானா ஃபுக்காக்கா எழுதின புத்தகங்கள்லாம் நம்ம இங்கே வந்து விற்பனைக்கு வச்சுருக்கோம். இயல்வாகை வந்து சூழலியல் தளத்தில் வந்து தொடர்ச்சியாக திருப்பூரில் வந்து கடந்த பத்து வருடங்களுக்கு மேலே இயங்கிட்டு இருக்கு, தமிழகம் முழுக்கவே. இப்போ ஏன் சூழலியல் புத்தகங்கள் வந்து இப்போ மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய சூழல் இருக்குன்னா, இப்போ பார்த்து நம்மளே கண் கண் முன்னாடி பார்க்குறோம், நிறைய வந்து காலநிலை மாற்றங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பருவம் தவறிய மழை, திடீர்னு வெள்ளப்பெருக்கு, அதிகப்படியான வெயில், இப்படி வந்து கணிக்க முடியாத அளவுக்கு இயற்கை சமநிலையில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு என்னென்னலாம் சரி பண்ணால் நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நம்ம நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழக்கூடிய சூழலை விட்டுட்டு போக முடியும்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ குழந்தைங்களுக்கும் அதை வந்து நம்ம வந்து கதை வடிவில், பாடல் வடிவில் வந்து கொடுக்கக்கூடிய புத்தகங்களும் இங்கே வச்சுருக்கோம். ஸோ சூழலியல் புத்தகங்கள் எல்லாமே இயல்வாகையில் வந்து தொடர்ச்சியாகவே எல்லா தமிழகம் முழுக்க நடக்கக்கூடிய புத்தக திருவிழாக்களில் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்ம நாட்டு காய்கறி விதைகளும் விற்பனைக்கு வச்சுருக்கோம். ஸோ இப்போ இருக்கிற சூழலில் உணவு அரசியலும் ரொம்ப முக்கியமானது. ஸோ உணவை வந்து இன்றைக்கி நிறைய கம்பெனிகள் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ நமக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும், அதை ஒரு ஆரோக்கியமான உணவாக நம்ம வந்து விளைய வச்சுக்கணுங்கிற கான்செப்டில் நாட்டு ரக விதைகள் எல்லாத்தையும் சேகரித்து அதை வந்து பொதுமக்கள்கிட்ட பரவலாக்குற வேலையும் இயல்வாகை வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு மேலே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நிறைய நாட்டு ரக விதைகளை வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வச்சுருக்கோம். அதையும் பொதுமக்கள் வந்து திருப்பூர் மக்கள் வந்து ஆர்வமாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ தமிழகம் முழுக்கவே அந்த சூழலியல் தளத்துக்கு இப்போ பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ திருப்பூர்லேயும் பொதுமக்கள்கிட்ட அந்த நாட்டு விதைகளுக்கும் விவசாயம் சார்ந்த புத்தகங்களுக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பு வழங்கிய எல்லாருக்கும் நன்றி.